என் பேர் ஷா வெங்கடேஷ் மிஸ்ரா. நான் இந்த ப்ராடக்ட்டை கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். டெய்லி ட்வைஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலையும் ஈவினிங்கும். எடுத்ததில் எனக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, டிராஸ்டிக்காக வெயிட் லாஸ் வந்து ஒரு 12 கேஜிக்கு 64லேருந்து 54 கேஜிக்கு வெயிட்டு இறங்கிருச்சு. வெயிட் குறைஞ்சி, அதே மாதிரி எனக்கு இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெஸ் இருக்குது, depression, hyper sensitive, cholesterol, cancer இருக்குது. கேன்சர் தான் மெயினாக எனக்கு இருக்கிற ப்ராப்ளமே. இப்போ வந்து அது சேலஞ்சிங்காக இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா டாக்டர்ஸ்கிட்ட போய் என்னோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிச்சா, நீங்கள் உயிரோட எப்படி இருக்கீங்க அப்படின்றதே எங்களுக்கு தெரியல. நீங்கள் அந்த அளவுக்கு உங்களோட இது வந்து ரிப்போர்ட் வந்து அத்தனை சென்டிமீட்டர் அளவுக்கு பெருசாக இருக்குது கேன்சரு. ஸோ உங்களோட ரிப்போர்ட் படி பார்த்தா நீங்கள் அலைவாகவே இருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்றது அவங்க என்கிட்ட கேட்குறாங்க. They're surprised to know that I am alive and I am coming alone without the help of anybody, coming alone and going through the diagnosis. அந்த அளவுக்கு அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல ரிப்போர்ட் வந்து காமிக்கிறது அவ்வளோ காமிக்குது. பட் ஆனால் எனக்கு இந்த ப்ராடக்ட் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இருக்கிறது வந்து சென்ட்ரல் செஸ்ட்டில் தைமோமா tumor cancer இருக்குது. அது வந்து 12 centimeter into 10 centimeter into 3 centimeter, 3 டைமென்ஷனில் இருக்குது. அது இப்போ நான் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு தெரிஞ்சு அது ஆல்மோஸ்ட் நில் ஆயிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா சிம்டம்ஸ் அந்த மாதிரி இருக்குது. சென்டர் செஸ்டில் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி right side chest, front and back, right side shoulder, right side arm, right side ஆர்மில் வந்து ஷோல்டர் டு எல்போ பெயின் வந்து அவ்வளோ அன்பேரபிள் பெயின். இந்த கேன்சர் வலின்னா என்ன அப்படின்ற அந்த வலியில தான் அப்படி துடிச்சு போகிற அளவுக்கு சீசர்ஸ் வரும் பார்த்தீங்கன்னாக்கும். ஆனால் இப்போ இந்த ப்ராடக்ட் எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த ரைட் சைட் பெயின் வந்து செஸ்ட்டு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சுத்தமாக வந்து வலியே இல்லை. வலியே குறைஞ்சிருச்சு. ஷோல்டர் பெயின் ரெடியூஸ் ஆயிடுச்சு. கையில் மட்டும் லேசாக வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஒன்று தான். சென்டர் செஸ்டில் அப்பப்போ ஒரு மாதிரி வலி இருக்குது. அதுவுமே வந்து வெரி நெக்லிஜிபிளாக தான் இருக்குது. ஏன்னா அங்கே தான் இந்த தைமோமாவே இருக்குது, இந்த கேன்சரு இருக்கிறது. ஸோ எனக்கு வந்து இதை வந்து I wish to thank Prabhavati sister and Jayanthi sister for having introduced me to this product. It's a miracle for me through Shirdi Sai Baba's help that I got this product. And I'm very thankful to all the team members who gave me this product. And I wish you all the success with Shirdi Sai Baba's blessings for you all.
Thank you sir. Thank Thank you, thank you sir.
Thank you.